Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வந்து ஒரு எப்பயுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேன்னு சொன்னேன். இன்றைக்கி வந்து போடக்கூடியதுக்கான ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் உள்ள சில பொருட்களை எல்லாம் விற்க போகிறோம். நிறைய பேர் நினைப்பீங்க, எதுக்காக உங்கள் பொருட்களை எல்லாம் விற்கிறீங்கன்னு. காரை இது விற்கிறேன்னு போட்டிருந்தேன். ஏன் விற்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான காரணத்தையும் சொல்லிட்டேன். ஏன்னா எங்களுக்கு வந்து வண்டி வந்து இது கார் வந்து எங்கேயாவது வெளியில் போகிறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம். எங்களுக்கு வியாபாரத்துக்கு இந்த வண்டி சரிப்பட மாட்டேங்குது. பழைய பொருட்கள்லாம் வாங்கும்போது அது சீட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதே இந்த அபேங்கிறாங்கல்ல ஆட்டோ, மூணு கால் ஆட்டோ இருக்குல்ல, அதில் பின்னாடி ஓப்பனாக இருக்கும். அதில் வந்து பொருட்களெல்லாம் அள்ளி போட்டு போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அந்த வண்டி வாங்குறதுக்கு எங்களுக்கு பணம் இல்லை, அதுக்காக தான் இந்த வண்டியை விற்கிறோம். இன்னொன்று, எங்கள் வீட்டில் உள்ள சில பொருட்களை வந்து நாங்கள் விற்க போகிறோம். அதுக்கான காரணம் என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது வந்து காலையில் சத்து மாத்திரை போடுறோமா, போடலைன்னாலும் தூக்கம் வருது. என்ன செய்ய, வேறு வழி இல்லைல்ல. தூக்கம் கன்சீவாக இருக்கும்போது தூக்கம் வருதுல்ல, அதிக தூக்கம் வருது. ஆமாம், சரி, ஓகே. இன்னொன்று வந்து ஒரு சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Sangeetha Vinoth பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பரவாயில்ல, எனக்கு ஒரு இப்போ நான் இருக்கிற நிலைமைக்கு எனக்கு கொஞ்சம் அந்த வீடியோ போச்சுங்க. அதில் வந்து ஒரு $2 கிடச்சிருக்கு. ரெண்டே $2 கிடச்சிருக்கு அந்த வீடியோவுக்கு. $2னா எவ்வளோன்னு நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. நம்ம ஊர் காசுக்கு ஒரு 170 ரூபா, 170, 180 ரூபாயா, 80 ரூபா இப்போ இருக்குது டாலர் மதிப்பு. ஒரு ரூபா, நான் நம்ம ஊர் காசுக்கு ஒரு டாலர்னால் 80 ரூபா சில்லற. அப்போ 160 ரூபா அந்த வீடியோவில் எனக்கு அவ்வளோதான். அது இப்போ கிடைக்காது. இது இந்த $100 வந்தால் தான் கிடைக்கும். $100 வரலேன்னு சொல்லிட்டேன்ல, இந்த மாதம் வராது. எப்போ $100 சேருதோ அப்போ தான் வரும். இப்போ மறுபடியும் அவங்களையே டைட்டிலில் வச்சு போடுறதுக்கு காரணம் வந்து, சரி அவங்க மூலியமாக நம்ம பொழைச்சிட்டு போவோமே அப்படின்னு அவங்க நினச்சாலும் பரவாயில்ல, மக்கள் நினச்சாலும் பரவாயில்ல. அவங்க வந்து 1 கோடி வீடு கட்டுன்னு 1 கோடி பேன் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே நீங்கள் மக்கள் வந்து ஒரு யூடியூபராக இருந்தால் அவ்வளோ சம்பாதிப்பாங்க இவ்வளோ சம்பாதிப்பாங்கன்னு நினைக்கிறோம்ல. ஒரு யூடியூபரோட நிலமை ஒரு யூடியூபருக்கு தான் தெரியும், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருப்பாங்கன்ட்டு. அவங்க வீடு 1 கோடி போட்டிருந்தாங்க. நானும் அந்த வீடியோ பார்த்தேன். பார்த்தா 60 லட்சம் போல். 60 லட்சம், 60 லட்சம்னா எவ்வளவு ஜீரோ. பரவாயில்ல, கஷ்டப்பட்டு வந்து கட்டியிருக்காங்கல்ல. எனக்கு இந்த வீடியோக்கு கமெண்ட் நிறைய வந்துச்சு. நானும் அவங்கள மாதிரி முன்னேறணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சில பேர் வந்து நீங்கள் நீங்களா இருங்கக்கா, உங்கள் கேரக்டர் எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லியிருந்தீங்க. சில பேர் வந்து அவங்கள விட நீங்கள் மேலே வருவீங்க அப்படின்னாங்க. அவங்களும் ஆரம்பத்தில் இப்படி தான் கஷ்டப்பட்டுருக்காங்க.
முன்னேறி வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று வந்து அதில் ஒரு கமெண்ட் இன்றைக்கி காலையில் வந்துச்சு. எனக்கே டென்ஷன் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்குங்க. ஏன்னா நானே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பொறாமைங்கிறது இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். பொறாமை இல்லாத மனுஷன் யாரும் இல்லை. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஆமாங்க, எனக்கு அவங்க மேலே பொறாமை இருக்குது. பொறாமைங்கிறது ஒரு ஆசை தான் பொறாமையாக மாறுது. பரவாயில்ல, ஒரு யூடியூப்பில் இவ்வளோ சம்பாரித்து ஒரு வீடு கட்டிட்டாங்களே அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஒரு பொறாமை எல்லாருக்குமே இருக்குமா இருக்காதா சொல்லுங்கள்? ஒரு யூடியூப்பராக அது பொறாமைன்னா வச்சுக்கோங்க, பரவாயில்ல, I don't care. நம்ம மனசில் உள்ளதை நம்ம சொல்லி தானே ஆகணும். எனக்கு சந்தோஷம், பரவாயில்ல, 60 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காங்கன்னா 60 லட்ச ரூபா ரெடி கேஸ் ஆகும்னு அவங்கக்கிட்ட இருக்க போகிறதில்ல. எல்லாம் லோன் போட்டு கடனை உடனே வாங்கி பொறைக்கி அங்கிட்ட அங்கிட்டு பெருக்கி நகை நட்டை விற்று அடகு வச்சு இப்படித்தான் எல்லாரும் வீடு கட்டுவாங்களே தவிர யாருமே ரெடி கேஸாக வச்சு கட்ட போகிறதில்ல. சரி, இப்போ நான் இந்த வீடியோவில் நான் அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாங்களும் வீடு கட்ட போகிறோம். ஆனால் யூடியூப் பணத்துலலாம் இல்லை. யூடியூப்பில் என்ன ஒரு 5 மாதம் 50,000 ரூபா சம்பளம், அது அவ்வளோதான், அப்படியே செலவாக போயிடுச்சு. அதெல்லாம் அந்த கணக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்களே பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து எங்களுடைய பழைய பொருட்கள் உபயோகித்து கொண்டு இருக்கக்கூடிய பொருட்களை நாங்கள் சில பொருட்களை வந்து விற்கிறோம். அது வந்து உங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது என்ன என்னங்கிறத இன்றைக்கி வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் உங்களுக்கு வந்து அதை பொருளாகவே காட்டுறேன். எதெல்லாம் விற்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். அடுத்து அதை உங்களுக்கு லைவாக நான் காட்டுறேன். வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த பொருள் வேணும்னா வாங்கிக்கோங்க. சரி, எதுக்காக நாங்கள் அந்த பொருளை இப்போ விற்கிறோன்னா, எங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குங்கிறதுக்காக விற்கலை. எல்லாருக்குமே கடன் இருக்கும், எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும். நாங்கள் அதுக்காக பொருட்களை நாங்கள் விற்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. நாங்கள் எதுக்காக விற்க போகிறோன்னா, இப்போ நாங்கள் இருக்கிறது வாடகை வீட்டில் இருக்கோம். எதுக்குன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதுன்னா, எங்கள் வீடு கட்ட போகிறோம், செவுரு ஒரு செவுரு இடிஞ்சிருச்சு, நாங்கள் இருக்கிறது வயக்காட்டுக்குள்ளே இருக்கிறோம். இது வந்து என் சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். நாங்கள் அந்த வீடு பாம்பு கிம்பு எல்லாமே உள்ளே நிறைய வந்ததுனால நாங்கள் வந்து வாடகை வீட்டுக்கு போயிட்டோம். சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வாடகை வீட்டில் இருங்க, நம்ம பணத்தை விட உயிர் முக்கியம், அதனால் வாடகை வீட்டுக்கு போயிருங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் ஒரு 3500 ரூபாயில் ஒரு வாடகை வீடு பார்த்து போயிட்டோம். இங்கேருந்து ஒரு நாங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து ஒரு 2-3 தெரு தள்ளி தான் இருக்குது. பக்கத்தில் தான் வச்சுக்கோங்களேன். வண்டியில் போயிட்டு வரலாம், நடந்து வந்துடலாம், அந்த தூரத்தில் தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வீடு கட்டணும் அப்படின்னா குழந்த பிறக்கணும்.
குழந்த பிறக்காமல் நாங்கள் வீடு கட்ட முடியாது. ஏன்னா மாசமாக இருக்கும்போது அந்த அஸ்திவாரம் தோண்டக்கூடாது. எங்கள் ஊரில் வானக்கால்னு சொல்லுவோம். வானக்கால் தோண்டக்கூடாது, அந்த பில்லர் போடக்கூடாது, பூமி பூஜை போடக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ குழந்த வந்து எனக்கு ஜூன் 2ஆம் தேதி டேட்டு கொடுத்துருக்காங்க. ஜூன் 2 அப்படின்னா ஒரு மே கடைசிக்குள்ளே வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். மே கடைசியில் டெலிவரி ஆகலான்னு வச்சுக்கோங்க. அப்படின்னு பார்த்தா இப்போ இது என்ன மாதம்? பிப்ரவரி முடிய போகுது. இதை விட்டுருங்க. மார்ச், ஏப்ரல், மே 3 மாதம் முழுசாக இருக்குது. இந்த 3 மாதத்துக்குள்ளே நாங்கள் அந்த பொருட்களை எல்லாம் விற்கணும். அதாவது நாங்கள் பட்டறை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அலுமினிய பாத்திரம் செய்கிற பட்டறை. 2 பட்டறை இருக்குது. பெரிய பட்டறை ஒன்று, கொஞ்சம் சின்ன பட்டறை ஒன்று இருக்குது. 2 பட்டறை இருக்குது. ஒரு பாலிஷு பிடிக்கிற மிஷின் ஒன்று இருக்குது. அதுவும் பட்டறை, பாலிஷ் பட்டறை ஒன்று இருக்குது. மொத்தம் 3 இருக்குது. அது செய்கிறது அந்த பொருட்கள் எல்லாம் செட்டாக ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு விற்கலான்னு நினைக்கிறோம். அதுக்கான செய்யக்கூடிய பொருட்கள் முதற்கொண்டு எல்லாமே செட்டாக இருக்குது. 3 லட்ச ரூபா விற்றோம் அப்படின்னா நாங்கள் வீடு கட்டக்கூடிய நேரத்தில் வீடை இடிச்சாதான் வீடு கட்ட முடியும். அப்போங்கும்போது இந்த பொருட்கள் எல்லாம் வைக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இடம் கிடையாது. வீடு கட்டினோம்னா பற்ற ஓட்டுற அளவுக்கு கூடிய அந்த வசதிகள் நம்மக்கிட்ட கிடையாது. அதனால் இட வசதியை பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த பொருட்களை வந்து வெளியில் போட்டால் மழை வெயிலில் வீணாக போயிடும். அதனால் விற்றுருவோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து வேணும்னா ஒன்று ஒன்றா வாங்கிக்கிருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் நிறைய பேர் ஒரு பொருட்கள் வாங்குறது ரொம்ப கஷ்டம், விற்கிறது ஈஸி, வாங்குறது கஷ்டம். நாங்கள் எங்களுடைய தேவைக்காக தான் விற்கிறோம். இப்போ நாங்கள் அந்த பொருட்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுட்டோம்னா இடம் ஃப்ரீ ஆயிரும். வீடு கட்டும்போது நம்ம அந்த கட்டுமான ஜாமாக்கள் மட்டும் வெளியில் வச்சுருந்தாலே போதும். இப்போ வாடகை வீட்டில் போய் நாங்கள் இவ்வளோ ஜாமான்களை வைக்க முடியாது. அதனால தாங்க நாங்கள் வந்து இந்த பொருட்களை எல்லாம் விற்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை கார் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், அதில் நம்பர் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அலுமினியே பாத்திரம் செய்யலாம், இதில் வந்து பித்தளை பாத்திரம் செய்யலாம். இந்த மாதிரி பட்டறை உங்களுக்கு தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் நானும் Sangeetha Vinoth மாதிரி வரணுங்கிறது என் ஆசை தான். பரவாயில்ல, ரோல் மாடலாக எடுக்கிறதுல தப்பு இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.